வீட்டில் வாழைக்காய் இருந்துச்சுன்னா இது மாதிரி ஒரு முறை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் வாழைக்காய் வறுவல். Welcome to Maazeena cooks channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வாழைக்காய் வறுவல் தாங்க பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது எல்லா சாதத்துக்கும் சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். இன்றைக்கி நான் 4 வாழைக்காய் எடுத்துக்கிட்டு அந்த வாழைக்காவை வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து தண்ணியில் போட்டு வச்சுக்கிட்டு, ஸோ that நம்மளுக்கு வாழைக்காய் வந்து எப்போ செஞ்சாலும் கருக்காமல் இருக்கும். அதோட ஒரு ஃப்ரைங் பேனில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, நல்லா கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா வந்து கொஞ்சம் பொரிஞ்சிட்ட பின்னாடி 2 கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருந்தோம்னா அந்த வாழைக்காய் அதையும் இதோட சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். இது மாதிரி செய்யணும்னா நல்லாயிருக்கும். இது மாதிரி வறுத்துக்கோங்க. இந்த வறுக்கிற நேரத்தில் வந்து இந்த டைமில் நம்ம மசாலா தூள் போடக்கூடாது. ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடியும் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போவே நம்ம மசாலாவை போட்டுட்டோம்னா இந்த வாழைக்காய் வேகாது. அதனால தான் இது மாதிரி நல்லா வந்து ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. மஞ்சள் பொடி உப்பெல்லாம் நல்லா எல்லாத்தையும் சேர்ந்து கலந்து விட்டுக்கோங்க இந்த வாழைக்காயில். இதெல்லாம் நல்லா கலந்துட்ட பின்னாடி இப்போ நம்மளுக்கு வாழைக்காய் கொஞ்சம் வேகணும். அதனால நம்மளுக்கு வந்து தண்ணியை ஊற்றிடக்கூடாது. தண்ணியை வந்து கொஞ்சோண்டு கையில் எடுத்துட்டு தொளிச்சு விடணும். கொஞ்சம் வாழைக்காய் வேகணும் இல்லையா, அதனால. அதோட ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் லிட் போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு மிதமான சூட்டில் போட்டு மூடி வச்சுடுங்க. அதோட ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா ஒரு நல்லா வாழைக்காய் வெந்துடும். நல்லா வாழைக்காய் இப்போ இந்த வெந்துட்ட பின்னாடி தான் இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஸ்பூன் வந்து மல்லிப்பொடி போட்டுக்கிட்டு ஒரு ஸ்பூன் மிளகா பொடி, வெறும் மிளகா பொடி இதையும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கரலாம். இது ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு இந்த மசாலாவும் இந்த வாழைக்காவும் நல்லா சேர்ந்து குக் ஆகணுங்க, இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும். அதனால வந்து ஃப்ளேமை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அதோட இன்னைக்கு வந்து இதோட வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு இருக்குல்ல, பெருஞ்சீரகம், அதை வந்து வறுத்துட்டு அதோட மிக்சியில் நல்லா அரைச்சிக்கிட்டேன். அந்த பொடியும் இதோட சேர்த்துக்கோங்க. ரொம்ப மணமாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இதை நல்லா வந்து இப்போ ரோஸ்ட் பண்ணிக்கலாம். 4 நிமிஷத்துக்கு அப்படியே மிதமான சூட்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. சுவையான வறுவல் ரெடி ஆயிருங்க. நம்ம நிறைய பேர் வறுவல் செய்வோம், ஆனால் கொஞ்சம் இது வித்தியாசமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான வறுவல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி ஒரு நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.